கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, நீங்கள் நினைக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். விசேஷமாய் நிந்தனைக்கு பதிலாக நன்மையை காண்பீர்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு சொல்ல முடியாத நிந்தை, தாங்க முடியாத நிந்தை, இதற்கு பதிலாக நன்மையை கர்த்தர் செய்ய போகிறார். எப்பவுமே ஒன்றை புரிந்துக்கோங்க, உங்களுக்கு நேராக நிந்தை வருதுன்னா கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார் என்கிறத இருதயத்தின் ஆழத்தில் மனதில் வைத்து கொள்ளுங்க. வேதாகமத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது. 2 சாமுவேல் 16வது அதிகாரம் 12ஆம் வசனம். இந்த 2 சாமுவேல் 17வது அதிகாரம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பாருங்க. தாவீது யுத்தத்துக்கு போயிட்டு ஜெயத்தோடு வரும் பொழுது சீமேகி என்கிற ஒரு மனிதன், சவுலுடைய உறவுக்காரன், சொந்தக்காரன், தாவீத ஒரு நாயை போல சீ போ அப்படின்னு தாவீதை நிந்திக்கிறான். இப்போ தாவீதினுடைய படை தளபதி, தாவீதுக்கு மருமகன் சொல்லலாம், யோவாப் சொல்றான், என் ஆண்டவனே ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், இவனை இதே இடத்துல கொன்னு போட்டுற. அப்போதான் தாவீது சொல்லுவான், ஒருவேளை கர்த்தர் இவன் என்னை நிந்திக்கும்படிக்கு அனுமதித்திருக்கலாம். இவன் நிந்திக்கிற நிந்தையை பார்த்து எனக்கு கர்த்தர் நன்மையை கட்டளையிடலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தாவீது எவ்வளவு பெருந்தன்மையோடு ஒரு சாதாரண மனுஷன் நிந்திக்கிறான். இவன் ஒரு பெரிய ராஜா, பெரிய ராஜா. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரிய பணக்காரனை ஒரு ஏழை மனுஷன் நியாயமான காரியத்தை திட்டிட்டார். அதுக்கு அந்த மனிதன் அடியாட்களை வச்சு அவரையும் அவருடைய குடும்பத்தை அடித்து வீடுகளெல்லாம் நொறுக்கிட்டார். ஈகோ, நான் யாரு, நீ யார்?
பாருங்க, தாவீது நினைச்ச கொல்ல கூட செய்திருக்கலாம். ஆனால் தாவீது சொல்லுகிறான், அவன் நிந்திக்கட்டும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நிந்தை எவ்வளவு வேதனையானதுன்னு சொல்லி அதே தாவீது சொல்லும் பொழுது சொல்லுவான். சங்கீதம் 69:20 நீங்கள் வாசித்து பாருங்க. நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. அப்போ சீமேயி நிந்திக்கும் பொழுது தாவீதுடைய இருதயம் பிளக்கப்பட்டிருக்கிறது. தாவீது சொல்கிறான், எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று பார்க்க காத்திருந்து ஒருவனையும் காணேன். எனக்கு ஆறுதல் சொல்லுகிறவர்களுக்காய் காத்திருந்தேன், ஒருவனையாகிலும் காணேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, எது நிமித்தமா உலகம் உங்களை நிந்திக்கிறதோ அதை நிமித்தமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் 30வது அதிகாரம் 22, 23, 24 இந்த 3 வசனத்தையும் நீங்கள் வாசித்து பாருங்க. ராகேல் கற்பம் தரிக்காதபடிக்கு கர்த்தர் அவருடைய கற்பத்தை அடைத்திருந்தார். மறுபடி கற்பம் தரிக்கும்படிக்கு கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார். இப்பந்தான் ராகேல் சொல்கிறார், கர்த்தர் என் நிந்தையை மாற்றினார் என்று சொல்லி யோசேப்பு என்று பெயர். நிந்தைக்கு அப்புறம் ஒரு யோசேப்பு கொடுத்தது போல உங்கள் வாழ்க்கையில நிந்தைக்கு அப்புறம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களுடைய நிந்தைகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.